நாளைக்கு தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் கொடியேற்று விழா, நவராத்திரி கொலு ஆரம்பமாகிறது. எல்லோரும் மாலை போட போகிறாங்க. எல்லா பக்தர்களும் போங்க, கடலில் சேஃபாக குளிங்க. உங்களோட பொருட்களை பாதுகாத்துக்கோங்க. எப்பவுமே போனால் 2 பேர் போங்க, ஒருத்தர் அப்படின்னா தான் உங்கள் பொருளை சேஃபாக பாதுகாத்துக்க, ஒருத்தர் குளிச்சுட்டு வந்துவிட்டு மாற்றி இது பண்ணிக்கலாம். எத்தனை பேர் குலசை முத்தாரம்மன் கோயில் போயிருக்காங்கன்னு சொல்லுங்க. இது நமக்கு 4வது வருஷம் இந்த மாலை போடுறோம். நிறைய பேர் 42 நாள் கருங்காலி மாலை இதெல்லாம் அவங்க இது செங்காலி, கருங்காலி இந்த மாதிரி அவங்க வந்து சுடுகாட்டு காளிம்பாங்க. அவங்களாம் அந்த மாதிரி விரதங்கள் 90 நாள் 40 நாள் விரதம் இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் 11 நாள் காப்பு கட்டினதுலேருந்து இருப்பேன். நம்ம வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். அது மாதிரி மாலை போட்டு தம் அடிக்கிறது, ஹார்ன்ஸ் வைக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. ஆமாம், நம்ம கடவுளை நம்மளே இழிவுபடுத்துகிற மாதிரி பண்ணாதீங்க. மற்ற மதத்துக்காரங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து நம்மளும் அதுக்கு தக்கன நீங்களும் மாறுங்க. Okay, thank you.